எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜான் சீனாவை எனக்கு 20 இயர்ஸுக்கு மேலே தெரியும். அவனை ஒரு பகைவனா, நண்பனா, அவன் கூட பயணித்த ஒரு சக ரசலராக அவனை 20 வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரியும். ஆனால் இது டே ஒன், நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். அவன்கிட்ட ஸ்டார்டிங்கிலிருந்தே நான் ஏன் ஆரம்பிக்க மாட்டேங்கிறேன்னா, அவன் இப்போ ஒரு பொம்மையாட்டம் இருக்கிறான். நீங்கள் எல்லாருமே பப்பட் ஷோ கேள்விப்பட்டிருக்கீங்களா மக்களே? பப்பட் ஷோவில் 2 பொம்மை இருக்கும், அதை 2 பேர் வந்து ஆட்டி படைப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இப்போ ஜான்சினா இருக்கிறான். ஜான்சினா இப்போ ஒரு பொம்மை, அவன் ஒரு பப்பட்டு. அவனை ஆட்டி படைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறத கேட்கறதுக்காக தான் ஜான்சினா இருக்கிறான். ஜான்சினாவை பொறுத்த வரைக்கும் அவன் 17 டைம் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறதே அவனுடைய கேரக்டராக இருந்ததை தவிர்த்து, அவன் 20 வருஷம் கேரக்டரை தக்க வச்சுக்கணும், ரசிகர்கள் முன்னாடி தான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டான். ஜான், நீ 20 வருஷம் எனக்கு தெரிஞ்சாலும் நான் முதல் நாள் பழகுற மாதிரி தான் இன்னிலிருந்து பழகுவேன். ஏன்னா நீ 20 வருஷம் பழக்கத்தை விட்டுட்டு முதல்ல இருந்து ஆரம்பிச்சல, நான் ஏன் மாற்றக்கூடாது? நீ கேட்கலாம் ஜான், நீ மாறலையா, உன் கேரக்டரை சேஞ்ச் பண்ணலையா? என் பேரே கேரக்டர் சேஞ்சர் தான்டா. I'm apex புரட்டர், நான் எப்போ வேணாலும் கேரக்டர் சேஞ்ச் பண்ணுவேன். ஆனால் நீ அப்படி இருக்கக்கூடாது. உன்னை பார்த்து எல்லோரும் மாறணும். நான் மாறினேன், அதே மாதிரி ரெஸ்லர் பல பேர் மாறினாங்க. நீ ஒரு ரோல் மாடலாக இருந்த, இப்போ உனக்கே ஒரு ரோல் மாடல் தேவைப்படுது. ஜான், நான் என்ன கேட்குறேன்னா, நீ இப்போ உன் சோலை விற்று தான் இந்த அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகிறோன்னா, இதுக்கு முன்னாடி 16 தடவை உன் சோலை விற்றுருக்கணுமே. அப்போ யாருடைய ஹெல்ப்பும் மூலியம் இல்லாமல் தானே நீ 16 தடவை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆன. இந்த ஒரு தடவை உன் சோலை விற்று தான் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கிறேன் அப்படிங்கிறது எப்படி நியாயம்? உன்னால் முடியும், உன்னால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் டாப்பிக்கே. நீ தேவையில்லாமல் உன் சோலை விற்றுட்ட. பிராண்டு பிராண்டு பிராண்டு, ஜான்சனானா பிராண்டு, ஜான்சனா தான் பிராண்டு. அந்த பிராண்டையே இப்போ நாசமாக்கிட்ட ஜான். நீ தேவையில்லாத கூட்டணி கூட சேர்ந்து உன் கேரக்டரை மட்டும் இல்லை, உன்னை நம்பி இருந்த மக்களையும் ஏமாற்றிட்ட. இப்போது ஜான்சனாவை பற்றி நம்ம எப்படி கூப்பிட? லூசர் ஜான்சனான்னு சொல்லவா, இல்லை சீட்டிங் ஜான்சனாக கூப்பிடுவா? எனக்கு சத்தியமாக தெரில. ஜான், இந்த இடத்துல நீ வரல அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த இடத்துல உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். ஜான் சீனா அவனுடைய திறமைகளை இழந்துட்டான், அவனுடைய ரசிகர்களை இழந்துட்டான், அவனுடைய துணிச்சலை இழந்துட்டான். You can see me, அது எங்கே போச்சு? என்ன நீங்கள் யாருமே பார்க்க முடியாதுன்னு சொன்ன ஜான்சனாவை லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கலர் கலர் சட்டையெல்லாம் போட்டுட்டு ஜான்சனா கெத்தாக வருவானே, அவனுடைய கேப்பை தூக்கி எறிவானே, அந்த ஜான்லாம் எங்கே போனான்?
இருட்டு இன்ட்ரோ கொடுக்குறான், இருட்டான இடத்துல இன்ட்ரோ கொடுக்குறான். ஜான், நீ உன் கேரக்டரை மாற்றலாம், ஆனால் ரசிகர்கள் ஒன்றை மாற்ற மாட்டாங்க. ஜான், நான் உன் கூட பேக்லாஷில் மோத போகிறேன். பேக்லாஷ் என்னுடைய ஹோம் டவுன், என்னுடைய wife, my family, my friends எல்லோரும் இருக்கிற இடம். அந்த இடத்துல நான் தோற்று போவேன் அப்படின்னு மட்டும் நினச்சி பார்க்காத. நான் கண்டிப்பாக உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த உலகத்துலேயே டேஞ்சராசனா ஒன்று உண்டு. நான் பல பேர்கிட்ட சொல்கிற விஷயந்தான், அது உனக்கு ரொம்பவே பழக்கமான ஒன்று தான், RKO. அந்த RKO போட்டு நான் உன்கிட்ட இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வாங்கி நான் 15வது முறை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன். அதுக்காக ஒன்றை மாதிரி சோழ வித்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன்னு நினச்சி பார்க்காத ஜான். இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது. பேக்லாஷில் உன்னை நேர்மையாக வீழ்த்தி நான் 15 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்குறேன்.